நான் உங்கள் டாக்டர் சிவகுமார். நம்ம உடம்பானது ஒவ்வொரு நாளும், ஏன் ஒவ்வொரு வினாடியும் நம்ம நன்மைக்காகவும் நோயிலிருந்து பாதுகாக்கவும் கோடிக்கணக்கான விஷயங்களை செஞ்சுட்டு வருது. இருந்தாலும் சில சமயங்களில் அது தடுமாறுவது உண்டு. ஏன் அப்படின்னா நம்ம உணவு பழக்க மாற்றத்தினாலையும் வாழ்க்கை முறை மாற்றத்தினாலையும் தடுமாறுவது உண்டு. எப்படி நம்ம வாழ்க்கையில தடுமாறும் போது உயிர் நண்பன் உதவி செய்வானோ அதுபோல நம்ம உடம்புக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் உயிர் நண்பன் மஞ்சள் தாங்க. மஞ்சள் நன்மையை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அதை எப்படி எடுத்துக்கணும் எப்படி எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியல. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா மஞ்சளோட நன்மைகள் என்ன, அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கிமு 2ஆம் நூற்றாண்டிலேயே, அதாவது இந்தியாவில் கிமு 2ஆம் நூற்றாண்டிலேயே ஆயுர்வேதால மஞ்சளோட நன்மையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஃபுட் பாய்சனிங்க்கு யூஸ் பண்ணதா குறிப்பிட்டிருக்காங்க. ஆயுர்வேதால மட்டும் இல்லைங்க, எல்லா இந்திய மருத்துவத்திலையும், அதாவது யுனானி, சித்தா எல்லாத்துலேயும் இந்த மஞ்சளோட நன்மையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் 1995ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்கிற University of Mississippi Medical Center மஞ்சள் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டன்ட்டும் வாங்கிட்டாங்க. 2 வருஷம் போராடி இந்தியா மறுபடியும் இல்லை மஞ்சள் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அந்த பேட்டன்ட்டை கேன்சலும் பண்ணிட்டாங்க. எப்போதுமே ஒரு விலை உயர்ந்த பொருள் ஈஸியாக நமக்கு கிடைச்சிட்டா அதோடைய மதிப்பு நமக்கு தெரியாது. அது மஞ்சள்ல சிறந்த உதாரணம். மஞ்சளோட நன்மைகள் எதனால பார்த்துட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல்னால தான். இப்போ மஞ்சளோட நன்மைகளை பற்றி பார்ப்போம். மஞ்சளோட முதல் நன்மை ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எஃபெக்ட், அதாவது ரணங்களை போக்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த மஞ்சள். ரணம்னா என்ன சார்? ஆமாம் சார், நான் பார்த்துருக்கேன் சார், எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது காயம் ஏற்பட்டால் அதில் மஞ்சள் தடவுவாங்க சார், நான் பார்த்துருக்கேன் சார் அப்படின்னா இதில் வெளிப்புறமாக நடக்கிற காயங்கள். அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே ஏகப்பட்ட காயங்கள் நடக்கும், அதாவது ரணங்கள் ஏற்படும். இதனால் சாதாரண விஷயம் கிடையாது, நம்ம பாடிக்கு ரொம்ப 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 கெடுதியை உண்டாக்கும். உதாரணத்துக்கு heart attack, stroke, arthritis, asthma, allergy, Alzheimer disease அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பாடியில், அதாவது நம்ம உடம்புல நடக்கிற இன்ஃப்ளமேஷன் ஆனதா, அதான் ரணங்கள்னாலதான். இதெல்லாம் ஏன் உருவாகுது, அப்போ எப்படி மஞ்சளை சரி செய்யுது அப்படின்னா ரணங்கள் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் நம்ம உடம்புல நியூக்ளியர் ஃபேக்டர் காபா பி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது NF GABA B அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புரோட்டீன் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுனால தான் இந்த மஞ்சளானது இந்த நியூக்ளியர் ஃபேக்டர் காபா பி உற்பத்தியை தடுக்கும் வல்லமை உடையது. அதனால எல்லாத்துக்கும், நான் குறிப்பிட்ட நோய்கள் எல்லாத்துக்கும் மஞ்சள் ஒரு சிறந்த மருந்து.
மஞ்சளின் இரண்டாவது நன்மை ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி. அதாவது நம்ம உடம்புலேயே உற்பத்தி ஆகின்ற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அழிக்கக்கூடிய வல்லமை மஞ்சளுக்கு உண்டு. அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி மஞ்சளுக்கு உண்டு. சார், எல்லா வீடியோலையும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்டை பற்றி சொல்கிறீங்க, அது என்னதான் சார் அது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதை டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தாலும் அதை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வரியில் அது புரியறதுக்காக ஒரு வரியில் சொல்கிறேன் பாருங்களேன். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புலேயே உற்பத்தி ஆகின்ற ஒரு விஷம் மாதிரி. அதை முறிக்கக்கூடிய மருந்து ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நம்ம உடம்புலேயே உற்பத்தி ஆகும். என்ன சார் இது, விஷமும் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுதுங்கிறீங்க, அதுக்கு மருந்தும் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுதுங்கிறீங்க, அப்புறம் ஏன் சார் அந்த விஷம் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம உடம்புல வெள்ளை அணுக்கள் அப்படின்னு இருக்குல்ல, அதாவது இந்த வெள்ளை அணுக்கள் நம்ம உடம்புக்குள்ளே நுழைகின்ற பாக்டீரியாஸ் வைரஸை கொல்றதுக்காக இந்த விஷத்தை யூஸ் பண்ணிக்கும், இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை யூஸ் பண்ணிக்கும். அதனால நம்ம உடம்புல ஒரு அளவுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உற்பத்தி ஆகிறது அப்படிங்கிறது நன்மைக்கே தான். இது அதிகமாக உற்பத்தி ஆனால், அதாவது அதை முறியடிக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் குறைவாகவும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாகவும் நம்ம உடம்புல உற்பத்தி ஆனால் தான் பிரச்சனையே. அதுதான் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படிம்பாங்க. இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் தான் கண்ணில் கேட்ராக்ட் வர்றதுலேருந்து நம்ம உடம்புல கேன்சர் வர்றதுக்கும் காரணமாக அமையுது. சரி, இப்போ மஞ்சள் எப்படி இந்த இம்பேலன்ஸை சரி செய்யுது அப்படின்னா, மஞ்சளானது நம்ம உடம்புலேயே உற்பத்தி ஆகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டோட உற்பத்தியை அதிகரிக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம உடம்புலேயே உற்பத்தி ஆகின்ற பவர்ஃபுல்லான antioxidant super dioxide dismutase, lipid peroxidase, glutathione peroxidase இது மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்டோட லெவலை அதிகரிக்குது. மஞ்சளின் மூன்றாவது நன்மை ஆன்டி கேன்சர் எஃபெக்ட். எப்படி ஒரு கேன்சருக்கு ரேடியோ தெரப்பியோ கீமோதெரப்பியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அது போலதான் மஞ்சளுங்க ரொம்ப எஃபெக்டிவான மெடிசன் கேன்சருக்கு. எப்படி கேன்சர் அளிக்கக்கூடிய வல்லமை உடையது அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று விதமா அளிக்கும். முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னா கேன்சர் அணுக்களையே அழிச்சிரும். அதாவது அப்போப்டோசிஸ் அப்படிங்கிற முறையில கேன்சர் அணுக்களையே அழிச்சிரும். இரண்டாவது, கேன்சர்ல புதிய இரத்த நாளங்கள் உருவாகாம பார்த்துக்கும். ஏன்னா கேன்சருக்கு நியூட்ரிஷனும் தேவை, ஆக்சிஜனும் தேவை. இது சரியா கிடைக்காட்டி அப்படின்னா கேன்சர் வளராது. அதனால அது சரிவர கிடைக்காம பார்த்துக்கும் இந்த மஞ்சளானது. மூன்றாவதாக கேன்சர் பரவாம, அதாவது மெட்டாஸ்டசிஸ் அப்படிம்பாங்க, கேன்சர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவாமையும் பார்த்துக்கிற வல்லமை இந்த மஞ்சளுக்கு உண்டு. அதனால கேன்சரை பொறுத்தவரை மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு எஃபெக்டிவான மெடிசன். மஞ்சளின் நான்காவது நன்மை ஆன்டி மைக்ரோபியல் எஃபெக்ட். அதாவது ஒரு உணவுக்கு ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்கும், அதாவது பாக்டீரியாஸை கொல்லக்கூடிய திறன் இருக்கும். இல்லை இன்னொரு உணவுக்கு ஆன்டி வைரல் எஃபெக்ட் இருக்கும். ஆனால் மஞ்சளுக்கு மட்டும்தான் anti bacterial, anti viral, anti fungal, anti பேரசைட்னு எல்லா மைக்ரோப்ஸையும் கொல்றதுக்கு திறன் உடையதா இருக்கு. அதனால எந்த ஒரு இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு சிறந்த உணவு. மஞ்சளோட நன்மையை பத்தி பார்த்தோம். இப்ப மஞ்சளை எப்படி எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சளோட முக்காவாசி நன்மை அதுல இருக்கிற கர்க்குமின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல்னால தான். அந்த கர்க்குமின் மஞ்சள் எவ்வளவு தெரியுமா இருக்கு? வெறும் 3% தான். அதாவது நீங்க 100 கிராம் மஞ்சள் எடுத்தாலும் நமக்கு கிடைக்க போற கர்க்குமின் எவ்வளவு தெரியுமா? 3 கிராம் தான். இந்த கர்க்குமின்லயும் ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம 3 கிராம் எடுத்துக்கிட்டாலும், அதாவது 3% போனாலும் நம்ம உடம்பால முழுமையாக அந்த கர்க்குமினை எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா, அப்சார்ப்ஷன் அப்படிங்கிறது, அதாவது கர்க்குமினோட அப்சார்ப்ஷன் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 கம்மி. அப்சர்வ் ஆகாம எல்லாமே வெளியேற்றப்படுறதுனால இந்த மஞ்சளோட முழு நன்மை நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. இப்ப அந்த முழு நன்மை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அந்த முழு கர்க்குமின் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்ம மஞ்சள் எடுத்துக்கும் போது ஃபேட்டி ஃபுட்டோட சேர்த்து எடுத்துக்கணும். அதாவது எண்ணெய் உணவோட சேர்த்து எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு நிறைய பேரு மஞ்சளை தண்ணியில போட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கு. தண்ணியில போட்டு குடிக்காமல் மஞ்சளை பால்ல கலந்து குடிச்சா நமக்கு கர்க்குமினோட முழு நன்மை நமக்கு உடம்புக்கு வந்து அடையும். ஏன் அப்படின்னா, கர்க்குமின் அப்படிங்கிறது ஃபேட் சாலிபிள் கெமிக்கல், அதாவது ஒரு ஃபேட் சாலிபிள் கெமிக்கல், எண்ணெயில கரையக்கூடிய ஒரு கெமிக்கல். நமக்கே தெரியும், பால் அப்படிங்கிறது ஃபேட் உள்ள ஒரு உணவு. அதுல கலந்து குடிக்கும்போது கர்க்குமினோட முழு நன்மையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சமையல்ல, அதாவது சாம்பார்லயோ ரசத்துலயோ இல்லை எல்லா காய்கறிகளையும் என்ன பண்றோம், மஞ்சள் சேர்க்கிறோம். மஞ்சள் சேர்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம், தாளிக்கிறதுக்காக எண்ணெய் யூஸ் பண்றோம். அதனால எந்த ஒரு உணவு, அது இந்திய உணவும் பார்த்துட்டீங்க அப்படின்னா மஞ்சள் நமக்கு முழுமையா கிடைச்சிரும். ஏன்னா எல்லாத்துலயும் நம்ம எண்ணெய் கொஞ்சமாவது சேர்க்கிறோம். அதனால மஞ்சளை பால்ல கலந்து குடிச்சாலோ இல்லை நம்ம உணவு முறை மூலம் எடுத்துக்கிட்டாலோ கர்க்குமினோட முழு நன்மை நம்ம உடம்புக்கு கிடைக்கும். ஆனால் தண்ணியில கலந்து குடிச்சா அதனுடைய முழு நன்மை நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ தண்ணியில கலந்து மஞ்சளை குடிக்காதீங்க. இரண்டாவது, கர்க்குமினோட முழு அப்சார்ப்ஷன், அதாவது முழு நன்மை நமக்கு கிடைக்கணும், நம்ம பாடிக்கு கிடைக்கணும் அப்படின்னா மஞ்சள் உணவோட பைப்பரின் அப்படிங்கிற கெமிக்கலை சேர்த்துக்கிறது நல்லது. சார், பைப்பரின்ங்கிற கெமிக்கலுக்கெல்லாம் நான் எங்க சார் போவேன் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, பெப்பருங்க. பெப்பர் அதாவது மிளகுங்க. எந்த உணவு இருந்தாலும் மிளகோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னோம்னா அதே மாதிரி கர்க்குமினோட முழு நன்மை நமக்கு கிடைக்கும். இப்போ ஏற்கனவே பாலில் மஞ்சள் போடுறோம், அதோட சேர்த்து பெப்பரையும் சேர்த்துக்கிட்டா நமக்கு டபுள் அட்வான்டேஜ். மூன்றாவது, கர்க்குமின் சப்ளிமெண்ட். அதாவது கர்க்குமின்லாம் இப்போ டேப்லெட்ஸ் ஃபார்ம்ல வர ஆரம்பிக்குது. அதாவது மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்ட் கர்க்குமினை டேப்லெட் ஃபார்ம்ல வர ஆரம்பிச்சிருக்கு. வெளிநாட்டு